இன்னொன்று, இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா அந்த வீடியோ, இது இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. வீடியோ வந்து விபத்து நடந்த டைம்ல எடுக்கப்பட்ட வீடியோ. இந்த வீடியோல கவனிச்சிங்க அப்படின்னா நார்மலாக ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகி கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச தூரத்தில் ஃப்ளைட்டோட டயர் வந்து அப்படியே மடங்கி உள்ள போயிடும். டெக்னிக்கல் டைம்ல அதை என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, பட் என்னோட புரிதல்ல நான் சொல்றேன். ஸோ அப்படி இந்த ஃப்ளைட் வந்து அந்த விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பாருங்க, அந்த ஃப்ளைட்டோட டயர் வந்து ரீடைரக்டே ஆகலை, அப்படியே தான் வந்து மோதி இருக்கு. ஸோ அந்த டயர் வந்து உள்ள போறதுக்கான டியூரேஷன் அப்படின்றதே அது ஒரு குறிப்பிட்ட நிமிடங்கள் தான். இப்போ இந்த செய்தி, அந்த விபத்து செய்தி பரபரப்பாக பேசப்பட்ட நிலையில டெல்லியிலேருந்து இதே ஃப்ளைட்ல அகமதாபாத்துக்கு வந்திருக்காரு ஒரு நபர். அந்த பயணி தன்னோட எக்ஸ் தளத்துல தன்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டெல்லி ஏர்போர்ட்ல ஃப்ளைட்ல ஏறி உட்காந்துருக்கேன், ஏசி ஒர்க் ஆகலை, ஃப்ரண்ட்ல இருக்கிற விண்டோ ஒர்க் ஆகலைன்னு 2-3 வீடியோ ஷேர் பண்ணியிருக்காரு. மீடியா பீப்புள் வந்து எனக்கு கால் பண்ணுங்க, நான் சொல்றேன், சர்வீஸ் ரொம்ப ஒஸ்டா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி பதிவு போட்டிருக்காரு. இந்த வீடியோ இப்போ பயங்கர பேசு பொருளா இருக்கு. இவ்வளோ அலட்சியமாவா இருப்பாங்க, பட் இதுக்கு முன்னாடியே ஏதோ மிஸ்கம்யூனிகேஷனோ இல்லை லத்தாஜிக்கா இருந்திருக்காங்க, அலட்சியத்தன்மையால கூட இது ஏதோ நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியான விவாதங்கள் எழுந்திருக்கு. இப்போ இந்த ஃப்ளைட்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஏர் இந்தியாவோட AI 171ன்னு சொல்லப்படுற இந்த விமானம் வந்து போயிங் நிறுவனத்தோட தயாரிப்பு. Boeing 787 Dreamliner சொல்லப்படுற இந்த விமானத்துல 300 பேர் வரைக்கும் பயணம் செய்யலாமா. இன்னைக்கு இதுல பயணிச்சவங்க 242 பேர்.